Welcome to ARUSUVAI NERAM, சுத்த சைவம் தெவிட்டாத சுவை. இன்றைக்கும் 3 செக்மெண்ட் இருக்குங்க. முதல் செக்மெண்ட் தினசரி சமையல். இன்றைக்கி தினசரி சமையலை நான் செஞ்சு காமிக்க போகிறது தர்பூசணி தோல் கூட்டு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்த்துட்டு வந்துடலாமா? தர்பூசணி தோல் கூட்டு இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் சொல்கிறேன். தர்பூசணியின் வெண்மை நிற பகுதி பொடியாக அரிந்தது. வேக வைத்த காராமணி விரும்பும் அளவு. 1.5 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு வேக வைத்தது. தேங்காய் துருவல் 1/4 கப். தர்பூசணி விதை 1.5 டீஸ்பூன். உரித்த பூண்டு விரும்பும் அளவு. வரமிளகாய் 3. சீரகம் 1/2 டீஸ்பூன். மஞ்சள் தூள் விரும்பும் அளவு. தேவையான அளவு உப்பு. எண்ணெய் தேவைப்படும் அளவு. தர்பூசணி தோல் கூட்டு இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்த்துட்டு வந்தாச்சு இல்லைங்களா? இது எப்படி பண்ண சொல்கிறேங்க. பொதுவாக வந்து நம்ம வெயில் காலம் அப்படின்னாக்கா தர்பூசணி வாங்குவோம். அதில் வந்து பழத்தை சாப்பிட்டுட்டு தோல் பகுதியை எடுத்து எறிஞ்சிடுவோம். ஆனால் இந்த தோல் பகுதியில் வந்து இன்னும் அந்த நீர் பதம் நிறையா இருக்கும். அந்த ஒயிட் போர்ஷன் இருக்கும் பாருங்கள். அதாவது ஒரு இந்த பிங்க் கலர் போர்ஷனுக்கும் அந்த க்ரீன் போர்ஷனுக்கும் அதில் ஒயிட் போர்ஷன் இருக்கும். அதில் வந்து நிறையா சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக தாது உப்புக்கள், மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிங்க் போர்ஷன் சாப்பிட எடுத்துட்டு அந்த க்ரீன் கலரை இருக்கிறது மேல் தோலை வந்து நல்லா மெல்லிசாக சீவி எடுத்துட்டு மீதியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பாருங்கன்னா நல்லா சாஃப்டாக வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொதுவாக கூட்டுனாக்கா நம்ம வந்து ஏதோ பயத்தம்பருப்போ கடலைப்பருப்போ மட்டும்தான் சேர்ப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி முழு பயிர் வகைகள் இது நான் வந்து காராமணிக்காய் சேர்த்துருக்கேன். இது வேக வச்சுருக்கேன். இந்த காராமணி சேர்க்குறப்ப நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீன் கூடுதலாக கிடைக்கும். இதோட பயத்தம்பருப்பு இல்லை பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? பாசிப்பருப்பை வந்து இந்த மாதிரி மலர்ற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை அரைக்கிறதுக்கு நான் இங்கே வந்து தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், சிகப்பு மிளகாய், அதோட வந்து உரிச்ச தர்பூசணி விதை. இது ரொம்ப சுலபமாக இப்போ கிடைக்குதுங்க கடைகளில். வெள்ளரி விதை, தர்பூசணி விதை, பூசணி விதை எல்லாமே கிடைக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் இது இருந்ததுன்னா, because அந்த தர்பூசணியின் தோல் எடுத்ததுனால அந்த விதையை வச்சுருக்கேன். இது மூணையும் சேர்த்துட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ கிரைண்ட் பண்ணிடுறேன். இப்போ இந்த மூணுமே மிக்சியில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி விழுதரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம சட்னி எல்லாம் அரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ருசியாக இருக்கும். இப்போ இதை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது ஆல்ரெடி நான் வேக வச்சு வச்சுருக்கிற இந்த தர்பூசணியின் அந்த தோல் பகுதி. இப்போ இந்த பேனில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதோடு இதை சேர்த்துக்கிறேன். இதோட சுண்டல், அதாவது நம்ம காராமணி வச்சுருக்கேன். உங்களோட விருப்பம், நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சன்னா போடலாம், ப்ரௌன் சன்னா போடலாம், இல்லை வேறு எது வேணாலும் போடலாம். ஒயிட் காராமணி கூட போடலாம். இப்போ இதோட பாசிப்பருப்பு வேக வச்சது இதையும் சேர்த்துக்கிறேன்.
இதோட இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் எப்போவுமே கிருமி நாசினி, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். நம்மளுடைய சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாத்துலேயுமே அது போடுற பழக்கம் இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த காயோடைய உப்பு சேர்த்துக்கலாம். நான் வேக வைக்கிறப்ப எதுலேயும் உப்பு சேர்க்கலைங்க, இப்போ தான் சேர்க்குறேன். ஏன்னா பொதுவாக அயோடைஸ்டு சால்ட் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து ரொம்ப முதல்லயே அது வேக வைக்கிறப்ப சேர்த்திங்கன்னா அயோடின் சத்து நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம் உப்பு. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இது மூணு தனித்தனியாக வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்து அரைச்ச எதையுமே வந்து அதிக நேரம் ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அதனால இது பார்த்துக்கோங்க, எல்லாம் அந்த உப்பு நல்லா அதில் சேர்கிற மாதிரி ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பாயில் பண்ண பிறகு அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தணலை குறைச்சிட்டு இந்த அரைச்ச விழுதை சேர்த்துறேன். பொதுவாக வந்து இந்த கூட்டு வந்து நம்ம சாதத்தில் கலந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தளர எடுக்கலாங்க. ஒரு சிலர் வந்து சும்மா தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்படி இருந்தால் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். திக்னஸ் வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் சேர்த்ததும் ஓரளவுக்கு கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது தேங்காய் சேர்த்த பிறகு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடுறேன், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த பக்கம் தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு நம்ம தாளித்து கொட்டிடலாம். பொதுவாக கருவேப்பிலை அஸ் யூஷுவல் நான் சொல்கிறது தாங்க, அப்படியே போட்டாக்க எடுத்து போட்டுறாங்க. அது நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கணும், அதே நேரம் சாப்பிடணும் எல்லோரும். அப்படிங்கிறப்ப நல்லா கிழிச்சி சேர்த்துக்கலாம். இதில் கடைசியாக சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்க்குறப்ப நம்மளுக்கு ஒரு நல்ல மணம் கிடைக்கும். இதில் வந்து தேவையான அளவு நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பல்லு இல்லை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதோட சேர்க்குறது வந்து சீரகம் மட்டும்தான். அதனால் சீரகம் சீக்கிரம் பொரிஞ்சிடும். இப்போ பூண்டு பாருங்கள், லேசான நிறம் மாற ஆரம்பிச்சிச்சு, நல்ல வாசனை வருது. இதோட கொஞ்சமாக இது சேர்த்துக்கலாம் சீரகம். இப்போ சேர்த்த பிறகு இப்போ அடுப்பை அணைச்சிடுறேன். நம்ம இதை சேர்த்த பிறகு ஒரு கொதி வந்தாலும் பரவாயில்லைங்க, இல்லை லாஸ்ட்டில் வந்து போட்டாலும் போதும். நீங்கள் பெருங்காயத்தூள் வேணும்னு நினச்சிங்கன்னா போடலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. ஆனால் தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா கூடுதல் மணம் கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை டிஸ்பிளேக்கு வச்சிடலாம்.
தர்பூசணி தோல் கூட்டு எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ ரீகேப் பார்க்கலாங்க. தர்பூசணியினுடைய அதில் மத்தியில் வெண்மை நிற பகுதியை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலியிலையோ இல்லை பேன்லேயோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல இதெல்லாம் நல்லா கொதி வந்த பிறகு அரைச்ச விழுதை சேருங்க. அரைச்ச விழுதை சேர்த்த பிறகு கொஞ்ச நேரம் கலந்து விட்டால் போதுமானது, ஓரளவுக்கு கெட்டிப்பட்டுரும். அதற்கு பிறகு அதில் மேலே கருவேப்பிலையை போட்டு கொஞ்சமாக எண்ணெயில், தேங்காய் எண்ணெயில் பூண்டு சீரகம் சேர்த்து வதக்கிட்டு அது மேலே அந்த சூடாக அந்த கருவேப்பிலை மேலே பட்டு அந்த ஒரு வாசனையோடு இருக்கும் இந்த தர்பூசணி கூட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது புதுமை சமையல். அதாவது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதவிதமாக வித்தியாசமாக சமைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, சாப்பிடணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இதில் டிஷ்ஷஸ் செஞ்சு காமிச்சிட்ருக்கேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முச்சுவை பராத்தா. அதாவது 3 சுவை இருக்கிற ஒரு பராத்தா. இதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். முச்சுவை பராத்தா செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 1.5 அழாக்கு, மஞ்சள் பூசணி தேவைப்படும் அளவு, கேரட் 2, பாலக் எனப்படும் பசலைக்கீரை விரும்பும் அளவு, உருவிய கருவேப்பிலை விரும்பும் அளவு, மஞ்சள் தூள் விரும்பும் அளவு, தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவைப்படும் அளவு. 3 சுவையுள்ள பராத்தா அப்படிங்கிறப்போ வெஜிடபிள்ஸே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு எப்படி வெஜிடபிள்ஸை சாப்பிட வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே நான் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. ஆனாலும் இப்போ ஜென்ரேஷனுக்கு இன்னொரு தடவை தேவைப்படுது அப்படின்னு செய்கிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் 3 இது வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கேரட்டை வந்து ஆவியில் வேக வச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு மேஷ் பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து கேரட்டில் கலர் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு கலர் கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து மஞ்சள் பூசணி. மஞ்சள் பூசணியை வந்து அதுவும் ஆவியில் வேக வச்சுட்டு நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக கலர் வேணும் உங்களுக்கு, மஞ்சள் பூசணியோட கலர் கிடைக்கலன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே நேரம் இப்போ வந்து இது வந்து பாலக். பாலக் அப்படிங்கிறப்ப பசலைக்கீரை நம்ம எல்லாருக்கும் தெரியும். பாலக்கை வந்து அப்படியே அரைச்சாலே போதுமானதுங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் தனித்தனியாக மாவில் பிசைஞ்சு வச்சுருக்கேன், காமிக்கிறேன். இப்போ இந்த 3 கலர் மாவையும் தனித்தனியாக பிசைஞ்சு கொண்டு வந்திருக்கேங்க. இதை வச்சுட்டு நம்ம எப்படி வந்து ஒரு வித்தியாசமாக பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ இதை வந்து நீல வாக்கில் எப்படி பண்ண போகிறேங்க.
இப்போ இந்த மூணு இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம் இல்லைங்களா? இப்போ இதை வந்து ஒரு ரோல் மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி இந்த மாதிரி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இப்போ 3 கலர் தெரியும். கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு லேசாக இந்த பராத்தா மாதிரி ரோல் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பராத்தா மாதிரினா இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக இருக்கணும். இப்போ இதை தோசைக்கல்ல போட்டு சுட்டு எடுத்துடலாம். இப்போ நான் வந்து குழந்தைங்களுக்காகங்கிறதுனால சின்னதாக செஞ்சுருக்கேங்க. இது அவங்களுக்கு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, மிச்சம் வைக்காமல் கொண்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அது பிசையிறப்பயே கொஞ்சமாக காரம் கூட சேர்க்கலாங்க. அப்போ வந்து தனியாக சைட் டிஷ் எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி சுட்டு எடுத்துட்டோம்னாக்கா 3 சுவையாக இருக்கிற இந்த பராத்தா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், குட்டி குட்டியாக வச்சோன்னாக்கா கேரியரில் குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வெஜிடபிள் கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இப்போ இன்னும் 1 2 பண்ணிடுறேன். பாருங்கள், இது 3 கொஞ்சம் ஒட்டின மாதிரி வச்சுட்டு இப்படி நைஸாக இழுத்துட்டு இப்படி உருட்டணும். நீங்கள் பெருசாக செஞ்சீங்கன்னாக்கா பெரிய சப்பாத்தியாக பண்ணலாம். நான் இது குட்டியாக பண்ணுறேன். இப்போ இழுத்துட்டு இது நல்லா இப்படி டக் பண்ணிடணும். இது லேசாக ப்ரெஸ் பண்ணி விடலாம். இப்போ இதை தோசைக்கல்லில் போடுறேன். இந்த மாதிரி பராத்தாக்கெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் விடணுங்க. பொதுவாக சப்பாத்தினாக்கா நம்ம முதல்ல எண்ணெய் விட மாட்டோம், திருப்பி போட்டு தான் விடுவோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். அப்போ கொஞ்சம் நல்லா வேகும்.
முச்சுவை parotaa எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. பாலக்கீரையை அரைச்சி க்ரீன் கலராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் பூசணியை வேக வச்சுட்டு பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. கேரட்டையும் ஆவியில் வேக வச்சுட்டு அதை அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. கோதுமை மாவில் இது தகுந்த அளவு உப்பு போட்டு மூணாக பிரிச்சுட்டு ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கலர் இதை அரைச்சி வச்சதை சேர்த்து தனித்தனியாக நல்லா பதமாக மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றிலேருந்தும் சின்ன சின்னதாக உருட்டிக்கோங்க. குழல் மாதிரி உருட்டிக்கோங்க. மூணையும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்காக கனமாக பராத்தா மாதிரி ரோல் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் போட்டு தேவையான எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கம் சுற்றி எடுத்தீங்கன்னாக்கா மூன்று சுவை இருக்கிற முச்சுவை பராத்தா தயார். இதை வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக நம்ம எடுத்துக்கலாங்க. ஸ்கூல் திறந்த பிறகு பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து போகிறப்போ மிச்சம் வைக்காமல் கொண்டு வரணும் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் இந்த மாதிரி விதவிதமாக யோசித்து நம்ம கொடுத்தோன்னாக்க, நீங்கள் வந்து ரைஸ் கொடுத்தா நிறைய பேர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட், திருப்பி வரப்போ ரைஸ் சரியாக சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த இன்டர்வல் பீரியட் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விளையாட்டு குழந்தைங்க அப்படி போயிட்டு வந்து சீக்கிரமாக சாப்பிட முடியாமல் இருக்கும். அதனால வந்து இந்த மாதிரி எல்லாம் வித்தியாசமாக கொடுக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், இந்த டொமேட்டோ சாஸ் மட்டும் வச்சிங்கனாலே போதுமானது. அவங்க அப்படியே வந்து சாப்பிட்ருவாங்க. அது இல்லாமல் கூட இது அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். தனியாக இதுக்காக சைட் டிஷ்ஷோ இல்லை ஊறுகாயோ எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம்.